இந்த காற்றிலிருந்து நாம் சில அபரிதமான சக்திகளை, அதுவும் அகஸ்தியன் நுகர்ந்த ஆற்றல்களை பெற முடியும். அகஸ்தியன் தன் வாழ்நாளிலே எத்தனை தீமைகளை நீக்கினான். தாய் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் அவன் கருவில் இருக்கும் பொழுது பெற்றதுதான். கருவிலே இருக்கும் பொழுது பெற்ற உணர்வின் துணை கொண்டுதான் அருள் ஞானமே அவன் பெறுகின்றான். விஷத்தை முறிக்கும் ஆற்றலை பெற்று பிறந்த பின் அவன் உடலிலிருந்து வரக்கூடிய மனங்களை கண்டு, அதாவது அகஸ்தியன் உடலிலிருந்து வெளிப்படும் மனத்தைக் கண்டு மற்ற உயிரினங்கள் விலகி அஞ்சி ஓடுகின்றது. இவன் தீமையிலிருந்து விடுபடுகின்றான். விஷத்தை முறிக்கும் சக்தி இவன் உடலில் இருப்பதனால் மின்னல்கள் தாக்கப்படும் பொழுது அந்த விஷங்கள் பிரிகின்றது. விஷங்களை பிரிக்கப்படும் பொழுது அந்த ஒளிக்கற்றைகளை வெள்ளிக்கோள் எப்படி எடுத்துக்கொள்கின்றதோ இதை போன்று மின்னலிலிருந்து வரக்கூடிய உணர்வின் ஒளிக்கற்றைகளை அகஸ்தியன் நுகர்கின்றான். தன் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் அதை சேர்த்துக் கொள்கின்றான். ஏனென்றால் 27 நட்சத்திரங்களும் கடும் விஷத்தன்மை கொண்டதாக இருந்தாலும் கூட அது மோதலில் விஷத்தை பிரித்துவிட்டு ஒளியின் உணர்வாக வரப்படும் பொழுது அதனை அகஸ்தியன் நுகரும் தன்மை வருகின்றது. அப்படி நுகர்ந்த உணர்வுகள்தான் அவன் உடலுக்குள் உயிரை போன்றே உணர்வின் தன்மை பெறுகின்றது. 27 நட்சத்திரங்களும் ஆண் பெண் என்ற துடிப்பு நிலைகள் வரும்பொழுதுதான் உயிரின் ஈர்க்கும் தன்மையும் வருகின்றது. ஆனாலும் அந்த 27 நட்சத்திரங்களின் சக்திகளை ஒன்றாக இணைத்திடும் உணர்வுகளை தெரிந்து கொண்டான் அகஸ்தியன். அதை எப்படி மாற்ற வேண்டும், உடலில் ஒன்றாக எப்படி இணைக்க வேண்டும் என்ற அந்த ஆற்றலை அறிந்து கொண்டவன் தான் அகஸ்தியன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள வியாழன் கோளும் 27 நட்சத்திரங்களுடைய சக்திகளை ஒன்றாக சேர்த்து குருவாக இருந்து மற்றவர்களுடன் சேர்த்து கலவையாக மாற்றுகின்றது என்பதையும் அகஸ்தியன் அறிந்து கொள்கின்றான். அதே சமயத்தில் நமது உயிரும் வியாழனை போன்று ஒரு குருவாகத்தான் இருக்கின்றது. ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் நமக்குள் வரும் அனைத்தையும் ஒன்றாக்கி சேர்த்து கொண்டால் தனுசு கோடி தீமைகளை நீக்கும் உணர்வினை சேர்த்து சேர்த்து பகைமைகளாக பகைமை ஊட்டும் உணர்வுகளாக ஒன்றுக்கொன்று போர் புரியும் நிலைகள் நமக்குள் வராதபடி உயிருடன் ஒன்றி ஒன்றாக்கப்படும் பொழுது, எல்லாம் ஒன்றாக சேர்க்கும் பொழுது கோடி உயிர் ஒன்றாகின்றது, ஒளியென்ற உணர்வு ஆகின்றது. ராமாயணத்தில் எண்ணத்தை கொண்டு வாழ்க்கை எப்படி நடத்துகிறோம் என்பதைத்தான் காட்டியுள்ளார்கள். நமக்குள் எண்ணங்கள் எப்பொழுதும் உருவாகிக் கொண்டேதான் இருக்கின்றது. குருட்சேத்திர போராக உயிரிலே வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. உடலுக்குள் நடக்கும் நிகழ்ச்சிகளைத்தான் காவியங்களாக படைத்து சாஸ்திரங்களாக ஞானிகள் காட்டியுள்ளார்கள். ஆகவே இந்த வாழ்க்கையில் நாம் எதை எதை தவிர்க்க வேண்டும், எதை எதை நமக்குள் வளர்க்க வேண்டும் என்ற உண்மைகளைத்தான் உணர்த்தியுள்ளார்கள். அகஸ்தியன் தாய் கருவிலே சிசுவாக இருக்கப்படும் பொழுது பல பச்சிலைகளையும் மூலிகைகளையும் அவருடைய தாய் தந்தையர்கள் படுத்த அவர்கள் இடங்களிலே பரப்பி வைத்திருந்தார்கள். அந்த மணங்களை அவர்கள் நுகர்கின்றார்கள், அந்த தாயும் நுகர்கின்றது.
அப்போது விஷத்தை முறிக்கும் தன்மை வருகின்றது. உதாரணமாக ஒரு பச்சிலையை கையில் வைத்து கொண்டால் விஷம் கொண்ட தேள் நம்மை கொட்டுவதில்லை. ஆனால் கீழே போட்டுவிட்டால் உடனே கொட்டிவிடும். ஒரு பச்சிலையை கையில் வைத்து கொண்டால் விஷமான பாம்பும் நம்மை தீண்டாது. பச்சிலையை வைத்து கொண்டால் தேனீக்களும் கொட்டாது. இது போன்ற உண்மைகளை கண்டுணர்ந்த அகஸ்தியனுடைய தாய் தந்தையர் பல விஷ ஜந்துகளிடமிருந்தும் தங்களை காத்து கொண்டார்கள். மின்னல் தாக்கப்படும் பொழுது அது உடலிலே பட்டால் உடலே கருக்கிவிடும். ஆக அந்த மின்னலின் விஷத்தன்மை அடக்குவதற்கும் அனுபவ ரீதியாக பச்சிலைகளை கண்டறிந்து கொண்டார்கள். இரவிலே படுத்து தூங்கும் பொழுது அதை பரப்பி வைத்துக் கொள்கின்றார்கள். அதே சமயத்தில் வெளியிலே செல்லுகிறார்கள் என்றால் அந்த மின்னல்களிலிருந்து தப்புவதற்காக பச்சிலைகளை குப்பிகளில் போட்டு அதையும் அணிகலன்களாக போட்டுக்கொள்வார்கள். சில கற்கள் அதுவும் விஷத்தை நீக்கும் தன்மை கொண்ட நிலைகள் உண்டு. அந்த கல்களையும் அரைக்கப்பட்டு பாசிகள் போன்று கழுத்திலே போட்டுக்கொள்வார்கள். எங்கே சென்றாலும் மின்னல்கள் பாய்ந்தால் தன்னை தாக்காதபடி காத்துக்கொள்வதற்கு அக்காலங்களில் இதையெல்லாம் செயல்படுத்தினார்கள். இதையெல்லாம் யாம் சும்மா சொல்லவில்லை. குருநாதர் எம்மை காட்டிற்குள் அழைத்துச் செல்லப்படும் பொழுது அன்று வாழ்ந்த மனிதர்கள் இந்த உண்மைகளை, இந்த உபாயங்களை எப்படி தெரிந்து கொண்டார்கள், பச்சிலைகளை அனுபவபூர்வமாக எப்படி பயன்படுத்தினார்கள் என்று காட்டுகின்றார். அகஸ்தியருடைய தாய் தந்தையர் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் நுகர்ந்த உணர்வுகளும் அவர்கள் உடலில் விளைந்த உணர்வுகள் மனங்களாக வெளிப்பட்டதையும் சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. இந்த பூமியிலே உண்டு, இந்த காட்டிலே உண்டு. அதையெல்லாம் பெறச் செய்வதற்குத்தான் குருநாதர் எனக்கு இப்படி கொண்டு வந்தார். ஆகவே நீங்களும் இந்த காட்டிலிருந்து அகஸ்தியன் பெற்ற அரும்பெரும் சக்திகளை, அகஸ்திய தாய் தந்தையர் உபயோகப்படுத்திய பச்சிலைகள் மூலிகைகளின் மனங்களை அதை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும். உங்களுக்கு எப்படியும் அது கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அதை பதிவாக்குகின்றேன். பதிவானதை நினைவு கொண்டால் உங்கள் எண்ணம் இந்த காட்டிலிருந்து அந்த உயர்ந்த சக்திகளை பெறச் செய்யும். அவர்கள் நஞ்சினை நீக்கியது போன்று, தீமைகளை அகற்றியது போன்று, அகஸ்தியன் உணர்வு ஒளியாக மாற்றியது போன்று நீங்களும் பெற முடியும்.